Erode மாவட்டம் பவானி சாகரில் வனப்பகுதியிலிருந்து வெளியேறி ஊருக்குள் புகுந்த காட்டுப் பன்றி டீ கடையில் நின்று கொண்டிருந்த மூதாட்டியை முட்டி அந்தரத்தில் தூக்கி வீசிய சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. இதுகுறித்தான முழு விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் தங்கராஜ். தங்கராஜ், வணக்கம். என்ன நடந்தது? முழு விவரங்களையும் பகிரலாம்.
வணக்கம். பவானிசாகர் நகர் பகுதியில் நடமாடும் காட்டுப்பன்றி ஒன்று இன்று ஒரே நாளில் ஐந்து பேரை தாக்கியுள்ளதால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். அதாவது ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் நகர் பகுதியில் காட்டுப்பன்றிகள் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. வனப்பகுதியை ஒட்டி பவானிசாகர் உள்ளதால் வனப்பகுதியிலிருந்து வெளியேறும் காட்டுப்பன்றிகள் ஊருக்குள் நுழைந்து சுற்றித் திரிகின்றன. இந்த கூட்டத்தில் உள்ள ஒரு காட்டுப்பன்றி கடந்த சில நாட்களாக ஊருக்குள் புகுந்து ஆக்ரோஷமாக சுற்றித் திரிகிறது. இந்த நிலையில் இன்று பஸ் நிலையம் அருகே மார்க்கெட் சதுக்கம் பகுதியில் நடமாடிய காட்டுப்பன்றி அப்பகுதியில் டீக்கடை நடத்தி வரும் தியாவகி என்ற பெண்ணை தாக்கியதில் அவர் தூக்கி வீசப்பட்டு கீழே விழுந்து காயமடைந்தார். இதே போல குடில் நகரைச் சேர்ந்த கூலி தொழிலாளி கந்தன் என்பவர் சாலையில் நடந்து சென்று கொண்ட போது காட்டுப்பன்றி தாக்கி காயம் ஏற்பட்டதில் அவர் மருத்துவமனையில் அனுப்பப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். டீக்கடை முன்பு பெண்ணை காட்டுப்பன்றி தாக்கும் சிசிடிவி வீடியோ தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்று ஒரே நாளில் பவானிசாகர் நகர் பகுதியில் காட்டுப்பன்றி ஐந்துக்கும் மேற்பட்ட நபர்களை தாக்கியதால் அப்பகுதி பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். மேலும் மனிதர்களை தாக்கும் காட்டுப்பன்றியை வனத்துறையினர் உடனடியாக பிடித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் கொண்டு செல்ல வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி தங்கராஜ்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.